அனைவருக்கும் வணக்கம். பாபாவின் இன்றைய பொன்மொழி: என் பாதங்களில் நீ சிந்திய ஒரு துளி கண்ணீரும் வீண் போவதில்லை. உன் வேண்டுதலை நிச்சயமாக நிறைவேற்றுவேன்.
ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாய் சத்சரிதம் அத்தியாயம் முப்பத்தி நான்கு. கதை சுருக்கம். உதியின் பெருமையினுடைய தொடர்ச்சி. ஒன்று, டாக்டர் சகோதரியின் மகன். டா இரண்டு, டாக்டர் பிள்ளை. மூன்று, ஷாமாவின் மைத்துனி. நான்கு, ஈரானிய பெண். ஐந்து, ஹர்த்தா கணவான். ஆறு, பம்பாய் பெண்மணி. உதியின் பெருமை என்னும் பொருளை பற்றி இந்த அத்தியாயம் தொடர்கிறது. உதியை இட்டுக்கொள்வதால் மிகுந்த பலனளித்த விஷயங்களை பற்றி கூறுகிறது. ஒன்று, டாக்டர் சகோதரியின் மகன். மாலேகாவனில், அதாவது நாசிக் ஜில்லாவில் ஒரு டாக்டர் இருந்தார். அவரின் சகோதரியின் மகன் குணமாக்க இயலாத எலும்புருக்கி நோய்கட்டியால், அதாவது டியூபர்குலர் போன் ஆப்சஸ், அதனால் துன்பப்பட்டான். டாக்டர் தாமும் அவரின் சகோதரர்களும் மற்றும் மருத்துவ நிபுணர்களும் எல்லா விதமான சிகிச்சைகளையும் அறுவை சிகிச்சையும் கூட முயன்று பார்த்தனர். குணம் என்பதே இல்லை. அச்சிறுவனின் துன்பத்துக்கும் ஒரு முடிவில்லை. நண்பர்களும் உறவினர்களும் அந்த சிறுவனின் பெற்றோர்களிடம் தெய்வீக உதவியை கோரும்படியும் குணமாக்க இயலாத வியாதிகளை எல்லாம் தமது வெறும் கடைக்கண் பார்வையினால் மட்டுமே குணமாக்கிவிடும் சாய்பாபாவிடம் முயற்சிக்கும்படியும் அறிவுறுத்தினர். எனவே பெற்றோர்கள் ஷீரடிக்கு வந்தனர். பாபாவின் முன்னர் வைத்து பணிவுடனும் மரியாதையுடனும் வேண்டினர். தங்கள் பையனை காக்கும்படி மன்றாடி பிரார்த்தித்தனர். கருணையுள்ள பாபா அவர்களுக்கு ஆறுதல் அளித்து, இம்மசூதியை அடைக்கலம் புகுவோர் இந்த பிறப்பிலும் காலத்தின் முடிவு வரையிலும் எதை குறித்தும் கஷ்டமே படமாட்டார்கள். இப்போது கவலையற்றிருங்கள். உதியை நோய்க்கட்டியின் மீது தடவுங்கள். ஒரு வாரத்திற்குள் அவன் குணமடைவான். கடவுளை நம்பு. இது மசூதி அல்ல, துவாரகாமாயி. இவ்விடத்தில் காலடி வைப்பவன் துரிதமாக உடல் நலத்தையும் மகிழ்ச்சியையும் பெறுவான். அவனுடைய தொல்லைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துவிடும் என்றார். பையன் பாபாவின் முன்னர் உட்கார வைக்கப்பட்டான். நலிவுற்ற பகுதியின் மீது பாபா தமது கையை வைத்து தடவி அவன் மீது தமது அன்பு பார்வையை செலுத்தினார். பையன் மகிழ்ச்சியடைந்தான். உதியை தடவிய பின்னர் அவன் குணமடைய தொடங்கினான். சில நாட்களுக்கு பின்னர் பூர்ண ஆரோக்கியமானான். பின்னர் பாபா உதியானால் உதியினாலும் அருட்பார்வையினாலும் குணப்படுத்தியதற்கு பாபாவுக்கு நன்றி செலுத்திவிட்டு பெற்றோர் ஷீரடியை விட்டு புறப்பட்டனர்.
இதை அறிந்த அப்பையனின் மாமாவாகிய டாக்டர் ஆச்சரியமடைந்தார். தாம் ஏதோ விஷயமாக பம்பாய்க்கு போகும் வழியில் ஷீரடிக்கு போக விரும்பினார். ஆனால் மாலேகாவனிலும் மன்மாடிலும் அவரிடம் சிலர் பாபாவுக்கு எதிராக பேசி அவரது செவிகளில் விஷயத்தை பாய்ச்சினர். எனவே ஷீரடிக்கு தாம் விஜயம் செய்ய இருந்த எண்ணத்தை விட்டுவிட்டு பம்பாய்க்கு நேரடியாக சென்று விட்டார். தமது விடுமுறையின் மீதமுள்ள நாட்களை அவர் அலிபாகில் கழிக்க விரும்பினார். ஆனால் பம்பாயில் இருந்தபோது மூன்று தொடர்ந்த இரவுகளிலும் இன்னும் நீ என்னை நம்ப மறுக்கிறாயா என்ற ஒரு குரல் எழுந்தது. பின்னர் டாக்டர் தமது மனதை மாற்றிக்கொண்டு ஷீரடிக்கு செல்ல தீர்மானித்தார். பம்பாயில் ஒட்டு ஜுரம் வந்த ஒரு நோயாளியை அவர் கவனிக்க வேண்டியிருந்தது. அது விரைவில் குணமடையும் அறிகுறி எதையும் காணோம். எனவே தமது ஷீரடி விஜயம் ஒத்திவைக்கப்பட்டு விட்டது என்று அவர் நினைத்தார். எனினும் தமது மனதில் ஒரு சிறிய பரீட்சை வைத்து கொண்டார். நோயாளி இன்று குணமடைந்தால் நான் நாளை ஷீரடி விஜயம் செய்வேன் என்று கூறிக்கொண்டார். ஆச்சரியம் என்னவெனில், அவர் அத்தீர்மானம் எடுத்த அக்கணந்தொட்டே ஜுரம் நீங்கத் தொடங்கி உடல் சாதாரண நிலைக்கு வந்துவிட்டது. பின்னர் தமது தீர்மானத்தின்படி அவர் ஷீரடிக்கு சென்றார். பாபாவின் தரிசனத்தை பெற்று அவரை வீழ்ந்து பணிந்தார். அவர் தமக்கு அடியவராகும் வண்ணம் பாபா அவருக்கு அத்தகைய அனுபவங்களை அளித்தார். அவர் அங்கு நான்கு நாட்கள் தங்கியிருந்தார். பாபாவின் புதிய ஆசிர்வாதங்களுடன் வீட்டுக்கு திரும்பினார். பதினைந்தே நாட்களுக்குள் பீஜப்பூருக்கு உத்தியோக உயர்வில் மாற்றப்பட்டார். அவருடைய சகோதரி மகன் விஷயம் பாபாவை பார்ப்பதற்கு அவருக்கு ஒரு சந்தர்ப்பம் அளித்தது. இந்த விஷயம் ஞானியின் பாத கமலங்களின் மீது அசைக்க இயலாத பக்தியை அவரிடம் தோற்றுவிப்பதற்கு காரணமாயிருந்தது. இரண்டு. டாக்டர் பிள்ளை. டாக்டர் பிள்ளை என்பவர் பாபாவின் மிக நெருங்கிய பக்தர். பாபா அவரை மிகவும் விரும்பினார். எப்போதும் அவரை பாவ், அதாவது சகோதரன் என்று அழைத்தார். பாபா அவருடன் அடிக்கடி பேசினார். எல்லா விஷயங்களிலும் அவரை கலந்து ஆலோசித்தார். அவர் எப்போதும் தமக்கருகில் இருக்கவும் விரும்பினார். இந்த பிள்ளை ஒருமுறை நரம்பு சிலந்தி நோய் வந்து மிகவும் அவதியுற்றார். அவர் காகா சாஹேப் தீட்சித்திடம், இந்த வலி உயர்வதையாகவும் மன்னிக்கவும் உயிர்வதையாகவும் தாங்க முடியாததாகவும் இருக்கிறது. அதைவிட சாவையே விரும்புகிறேன். முன் ஊழ்வினையால் இவ்வலி நேர்ந்தது என்பது எனக்கு தெரியும். ஆனால் பாபாவிடம் சென்று வலியை நிறுத்தும்படியும் எனது முன் ஊழ்வினையை வரப்போகும் பத்து பிறப்புகளுக்கும் மாற்றும்படியும் கூறுங்கள் என்றார். தீக்ஷித் பாபாவிடம் சென்று அவரின் வேண்டுகோளை தெரிவித்தார். பாபா அவரது வேண்டுகோளை கேட்டு மனமிறங்கி தீக்ஷித்திடம், பயப்படாது இருக்கும்படி அவரிடம் கூறுங்கள். ஏன் அவர் பத்து ஜென்மங்கள் கஷ்டப்பட வேண்டும்? பத்தே நாட்களில் அவர் தொல்லைகளையும் முன்னைய ஊழ்வினைகளையும் உழைத்து நிறைவேற்ற முடியும். அவருக்கு இகபர நலன்களை அளிக்க நான் இவ்விடத்தில் இருக்கும்போது அவர் ஏன் சாவதற்கு வேண்டிக் கொள்ள வேண்டும்? யார் முதுகிலாவது அவரை இவ்விடம் கொண்டு வாருங்கள். நாம் வேலை செய்து அவர்தம் தொல்லைகளை அடியோடு களைந்து விடலாம் என்றார். டாக்டர் அந்நிலையில் கொண்டு வரப்பட்டார். பாபாவின் வலப்புறத்தில் ஃபக்கீர் பாபா எப்போதும் அமரும் இடத்தில் அமர செய்விக்கப்பட்டார். பாபா தனது திண்டையை அவருக்கு அளித்து, இங்கேயே அமைதியாக படுத்து ஆஸ்வாசப்படுத்திக் கொள். உண்மையான சிகிச்சை யாதெனில் முன்வினைகளின் பலனை அனுபவித்து தீர்ப்பதே ஆம். நமது கர்மங்களின் விளைவே இன்ப துன்பங்கள். எனவே உனக்கு நேரிடும் அனைத்தையும் பொறுத்துக்கொள். அல்லாவே தீர்ப்பவர், காப்பவர். அவரையே எப்போதும் நினை. அவர் உன்னை கவனித்துக் கொள்வார். உனது உடலால், உள்ளத்தால், செல்வத்தால், வாக்கால் அவரை சரணடை. அதாவது முழுவதுமாக. பின்னர் அவர் என்ன செய்கிறார் என்பதை கவனி என்றார். நானா சாஹிப் ஒரு பேண்டேஜ் போட்டிருப்பதாகவும் ஆயினும் அவர் எவ்வித நிவாரணத்தையும் உணரவில்லை என்றும் டாக்டர் பிள்ளை பிள்ளை பதில் கூறினார். நானா ஒரு மடையன் என்றார் பாபா. பேண்டேஜை எடுத்துவிடு, இல்லாவிடில் செத்து விடுவாய். இப்போது ஒரு காக்கை வந்து உன்னை கொத்தும். அதன் பின் நீ குணமடைவாய் என்றார். இவ்வுரையாடல் நிகழ்ந்து கொண்டிருக்கும் போது எப்போதும் விளக்குகளை ஒழுங்குபடுத்தி மசூதியை சுத்தப்படுத்தும் அப்துல் என்பவர் வந்தார். அவர் தனது சீர் செய்யும் வேலையை கவனித்துக் கொண்டிருக்கையில் தற்செயலாக அவரது பாதம் டாக்டர் பிள்ளையின் நீட்டப்பட்ட கால்களின் மீது பட்டுவிட்டது. அதாவது மிதித்து விட்டார். கால் ஏற்கனவே வீங்கியிருந்தது. அப்துல்லின் கால் வேறு மிதித்து விட்டதால் ஏழு சிலந்தி புழுக்களும் வெளியே தள்ளப்பட்டன. வலி தாங்க முடியாமல் டாக்டர் பிள்ளை பெருங்கூச்சலில் அலறினார். சில சமயத்தில் அவர் அமைதியடைந்து மாறி மாறி பாடவும் அழவும் தொடங்கினார். பாபா அப்போது, பார், நமது சகோதரன் இப்போது சௌக்கியமாகி பாடிக்கொண்டிருக்கிறார் என்றார். அப்போது பிள்ளை, காக்கை எப்போது வரும் கொத்தும் என்று கேட்டார். பாபா, காக்கையை நீ காணவில்லையா? அவன் மீண்டும் வரமாட்டான். அப்துல் தான் காக்கை என்றார். இப்போது வாதாவுக்கு போய் ஓய்வெடுத்துக்கொள். விரைவில் நீ குணமடைவாய் என்றார். உதியை தடவியும் அதை தண்ணீருடன் உட்கொண்டும் வேறு எவ்வித சிகிச்சையும் மருந்தும் இல்லாமலேயே பாபா முன்னரே கூறியபடி பத்தே நாட்களில் வியாதி பூர்ண குணமாக்கப்பட்டது.
மூன்று. ஷாமாவின் மைத்துனி. ஷாமாவின் தம்பியான பாபாஜி சாவ்லிவிஹீர் கிராமத்துக்கு அருகில் தங்கியிருந்தார். ஒருமுறை அவர் மனைவி கட்டிகள் உள்ள பிளேக் வியாதியால் தாக்கப்பட்டாள். அவளுக்கு அதிகமான ஜுரமும் அடிவயிற்றில் இரு கட்டிகளும் ஏற்பட்டன. பாபாஜி ஷீரடிக்கு ஷாமாவிடம் ஓடி வந்து உதவி செய்யும்படி கூறினார். ஷாமா பீதியடைந்தார். ஆனால் தமது வழக்கப்படி பாபாவிடம் சென்று அவர் திருமுன் வீழ்ந்து பணிந்து அவருடைய உதவியை கோரி வியாதியை குணமாக்கும்படி கேட்டுக்கொண்டார். தன் தம்பியின் வீட்டிற்கு அவருடைய உத்தரவை வேண்டி நின்றார். பாபா, அங்கே இந்த பின்னிரவு நேரத்தில் செல்ல வேண்டாம். அவளுக்கு உதியை அனுப்புக. ஜுரத்தை பற்றியும் கட்டியை பற்றியும் ஏன் கவலைப்பட வேண்டும்? கடவுளே நமக்கு தந்தையும் எஜமானரும் ஆவார். எளிதில் அவள் குணமடைவாள். இப்போது போகாதே, நாளை காலையில் போய் உடனே திரும்பிவிடு என்றார். பாபாவின் உதியில் ஷாமாவுக்கு பூர்ண நம்பிக்கை உண்டு. அது பாபாஜியிடம் அனுப்பப்பட்டது. கட்டிகளின் மீது அது தடவப்பட்டது. சிறிது தண்ணீரில் கரைக்கப்பட்டு குடிக்க கொடுக்கப்பட்டது. அதை உட்கொண்டதுதான் தாமதம். பெருமளவில் வேர்த்து கொட்டி ஜுரம் விட்டது. நோயாளிக்கு நல்ல தூக்கம் கிடைத்தது. அடுத்த நாள் காலை பாபாஜி தமது மனைவியின் உடல்நிலை தேறிவிட்டதையும் ஜுரம் கட்டிகள் நீங்கி புது வலுவூட்ட பெற்றதையும் கண்டு அதிசயப்பட்டார். ஷாமா அவ்விடத்திற்கு அடுத்த நாள் சென்றபோது அப்பெண்மணி அடுப்பருகில் அமர்ந்து தேநீர் தயாரித்து கொண்டிருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டார். தம்பியை கேட்டதும் பாபாவின் உதி அவளை முழுவதுமாக ஒரே இரவில் குணமாக்கிவிட்டது என்று கூறினார். காலையில் சென்று உடனே திரும்பு என்னும் பாபாவின் மொழிகளில் உள்ள குறிப்பு நுட்பத்தை அப்போது ஷாமா புரிந்து கொண்டார். தேநீர் உட்கொண்டதும் ஷாமா திரும்பினார். பாபாவை வணங்கிய பின், தேவா, தங்களது திருவிளையாடல்தான் என்ன? தாங்கள் முதலில் புயலை எழுப்பி எங்களை நிலைகுலைய செய்கிறீர்கள். பின்னர் அதை அமைதிப்படுத்தி ஆசுவாசப்படுத்துகிறீர்கள் என்றார். பாபா, நடவடிக்கைகளின் வழி விளங்கா புதிர்நிலையாக உள்ளது. நான் எதையும் செய்யவில்லையாயினும் ஊழ்வினையின் காரணமாக நிகழும் செயல்களுக்கெல்லாம் அவர்கள் என்னை பொறுப்பாளியாக்குகிறார்கள். நான் அவர்களின் சாட்சி மாத்திரமே. கடவுள் ஒருவரே ஒரே செயலாளர், அகத்தூண்டுவிப்பாளர். மேலும் அவர் மிகவும் கருணை உள்ளவர். நான் கடவுளோ பரமாத்மாவோ அல்ல. அவரின் பணிவுள்ள ஒரு வேலைக்காரனும் அவரை அடிக்கடி நினைவில் இருத்திக் கொள்ளுபவனும் மட்டுமே. எவன் ஒருவன் தனது அகங்காரத்தை ஒதுக்கித் தள்ளி அவருக்கு நன்றி செலுத்தி அவரை முழுவதுமாக நம்புகிறானோ அவனது பந்தங்கள் அறுபட்டு போகின்றன. அவன் முக்தியடைகிறான் என்றார். இ நான்கு. ஈரானியரின் பெண். ஒரு ஈரானிய கணவானுடைய அனுபவத்தை இப்போது படியுங்கள். அவரது சிறு மகளுக்கு ஒவ்வொரு மணிக்கும் வலிப்பு வந்தது. அப்போது அவள் பேசும் சக்தியை இழந்தாள். அங்கங்கள் குறுகி உணர்வின்றி கீழே சாய்ந்தாள். எந்த சிகிச்சையும் அவளுக்கு எவ்வித குணத்தையும் அளிக்கவில்லை. பாபாவின் உதியை சில நண்பர்கள் அவளது தந்தைக்கு சிபாரிசு செய்து அதை பம்பாயில் விலே பார்லேயில் உள்ள காகா சாஹிப் தீட்சித்திடம் இருந்து பெறும்படி கூறினார்கள். பின்னர் ஈரானிய கணவான் உதியை பெற்று தினந்தோறும் அதை நீரில் கலந்து தன் மகளுக்கு கொடுத்தார். ஆரம்பத்தில் மணிக்கு ஒரு முறை வந்து கொண்டிருந்த வலிப்பு ஏழு மணிக்கு ஒரு முறை வரத் தொடங்கியது. அதற்கு சில தினங்களுக்கு பின் அவள் முழுமையும் குணமடைந்தாள். ஐந்து. ஹர்த்தா கணவான். ஹர்த்தாவை சேர்ந்த முதியவர் ஒருவர் தமது மூத்திரப்பையில் உள்ள கல் ஒன்றால் கஷ்டப்பட்டார். அத்தகைய கற்கள் எல்லாம் பொதுவாக ரண சிகிச்சை மூலமாகவே நீக்கப்படுகின்றன. மக்கள் அவரையும் ஒரு அறுவை சிகிச்சை செய்து கொள்ளும்படி கூறினர். அவர் முதுமையும் தளர்ச்சியும் உடையவராயிருந்தார். அவருக்கு மனோதிடமும் தேவையாயிருந்தது. அறுவை சிகிச்சைக்கு தன்னை உட்படுத்திக் கொள்வதை அவரால் நினைக்க இயலவில்லை. அவரது கஷ்டம் மற்றொரு வகையில் தீர இருந்தது. அந்த நகரத்தின் இனாம்தார் அந்நேரத்தில் அவ்விடத்துக்கு வரும்படியாக நிகழ்ந்தது. அவர் பாபாவின் அடியவர்களுள் ஒருவர். எப்போதும் தம்மிடம் உதி கையிருப்பை வைத்திருந்தார். சிலரின் சிபாரிசின் பேரில் அம்முதியவரின் மகன் உதியை சிறிது அவரிடமிருந்து பெற்று தண்ணீரில் அதை கலக்கி தனது கிழத்தந்தைக்கு உட்கொள்ள கொடுத்தான். ஐந்தே நிமிடத்திற்குள் உதி உடம்பில் சார்ந்து கல் கரைந்து சிறுநீர் வழியாக வெளிவந்து விட்டது. முதியவரும் விரைவில் குணமடைந்தார். ஆறு. பம்பாய் பெண்மணி. பம்பாயில் காயஸ்த பிரபு ஜாதியைச் சேர்ந்த ஒரு பெண்மணி பிரசவத்தின் போதெல்லாம் கடும் வேதனையடைந்தாள். ஒவ்வொரு முறை தான் கர்ப்பமானதும் என்ன செய்வதென்று தெரியாமல் அவள் பீதியடைந்தாள். பாபாவின் ஒரு பக்தரான கல்யாணைச் சேர்ந்த ராம மாருதி என்பார் சுகப்பிரசவத்துக்காக அவளை ஷீரடி அழைத்து செல்லும்படி அவளது கணவனுக்கு அறிவுரைத்தார். மீண்டும் அவள் கருவுற்ற போது கணவனும் மனைவியும் ஷீரடிக்கு சென்று அங்கு சில மாதங்கள் தங்கி பாபாவை வணங்கி அவர்தம் கூட்டுறவால் ஆய பலன்களையெல்லாம் அடைந்தனர். சில நாட்களுக்கு பின் பிரசவ நேரம் வந்தது. வழக்கம்போல் கருப்பையிலிருந்து வரும் வழியில் தடங்கல் ஏற்பட்டது. பிரசவ வேதனையை அவள் அனுபவித்தாள். என்ன செய்வதென்று தெரியவில்லை. ஆனால் பாபாவை நோக்கி நிவாரணத்திற்கு பிரார்த்தனை செய்தாள். இத்தருணத்தில் பக்கத்தில் குடியிருந்த ஒரு பெண்மணி வந்து சேர்ந்தாள். பாபாவை தொழுது பிரார்த்தனை செய்த பின் உதி கலவையை பருகுவதற்கு அவரிடம் கொடுத்தாள். ஐந்தே நிமிடங்களில் அப்பெண் பத்திரமாகவும் வலி ஏதுமின்றியும் பிரசவித்தாள். பிறந்த குழந்தை அதன் தலைவிதிப்படி இறந்தே பிறந்தது. ஆனால் தாயோ கவலையினின்றும் வலியினின்றும் நீங்கியவளாய் பத்திரமான பிரசவத்துக்காக பாபாவுக்கு நன்றி செலுத்தி எப்போதும் அவர்பால் நன்றியுள்ளவளாய் இருந்தாள்.
ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். அத்தியாயம் முப்பத்தி நான்கு முடிந்தது.